வணக்கம். நம்மக்கிட்ட அதிர்ஷ்டம் அதிகமாக வரணும், பண வரத்து நமக்கு அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னா குருவருளும் வேணும், இறையருளும் வேணும். அந்த குருவருள் கிடைக்கிறதுக்கு தான் இந்த மஞ்சள். இது வந்து பச்சை மஞ்சள். இப்போ நம்ம பொங்கலுக்கெல்லாம் யூஸ் பண்ணோம் இல்லையா, அது. இது காஞ்ச மஞ்சள். இதுக்கு அஞ்சு வேணும், அஞ்சு பீஸ் இந்த மாதிரி வேணும். ஒரு ரெட் கலர் துண்டு வேணும். இப்போது நம்ம மனசார குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு, இஷ்ட தெய்வத்தை வேண்டிட்டு, பைசானாவே மகாலட்சுமி பெருமாள் தான் இல்லையா, அவங்களெல்லாம் வேண்டுதல் வச்சுக்கிட்டு ஒரு விளக்கேற்றி வச்சு பூஜை ரூமில் உட்காந்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ரெட் கலர் கிளாத்தில் ஐந்து, ஹிந்தியில் ஹல்தி அப்படின்வாங்க, தமிழில் மஞ்சள் கிழங்குன்னு சொல்லுவோம் இல்லையா, இதுதான் மஞ்சள் கிழங்கு. இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெட் கலர் நூலால் போட்டு கட்டிட்டு சாமி முன்னாடி வச்சு ப்ரே பண்ணிவிட்டு உங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சுடுங்க. மாதத்திற்கு ஒரு முறை மாற்றி மா மாற்றுங்க. கையில் பணம் புரளும். இந்த மாதிரி நீங்கள் நல்லா வச்சு இந்த மாதிரி மனதார வேண்டிக்கிட்டு உள்ளங்கையில் வைங்க. இந்த இந்த உள்ளங்கையில் வச்சு மனசார வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ரெட் கலர் கிளாத்தில் வச்சு நல்லா முடிச்சு போட்டுடுங்க. முடிச்சு போட்டுட்டு பூஜை ரூமில் உங்கள் சாமிக்கிட்ட சாமி முன்னாடி வச்சு நல்லா ப்ரே பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டு இந்த இந்த முடிச்சிருக்கு இல்லையா அந்த மூட்டை, இதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய கல்லா பெட்டி பணம் வைக்கிற இடம் எங்கேயோ அந்த இடத்துல வைங்க. ஏன்னா விஷ்ணுவுக்கும் மகாலட்சுமிக்கும் வியாழ பகவான், அதாவது குரு பகவானுக்கும் தொடர்பு, நெருங்கிய தொடர்பு இருக்குது. அதனால தான் நம்மக்கிட்ட பணம் சேரணும்னா குருவருள் வேணும், திருவருள் வேணும்னு சொன்னேன். குரு பகவான் வந்து இந்த மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் வந்து தானம் செய்யலாம், மஞ்சள் நிறைய யூஸ் பண்ணலாம். அப்புறமா வந்து நம்ம வெளியிலெல்லாம் போகிறோன்னா மஞ்சள் வச்சுக்கலாம். இந்த மாதிரி மஞ்சள் நிறம், மஞ்சள் கிழங்கு. இந்த கிழங்கு இல்லைன்னா இந்த கிழங்கு கூட நீங்கள் வச்சுக்கலாம். வச்சு எடுத்து போய் கல்லா பெட்டியில் வச்சுருங்க. இதுக்கு நம்ம எப்பவும் தூப தீபம் காமிப்போம் இல்லையா, ஊதுபத்தி காமிப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஊதுபத்தி காமிங்க. மந்த்லி ஒன்ஸ் இதில் இருக்க இதை எடுத்து எங்கன்னா தோட்டத்துறவு இருந்ததுன்னா அதில் தூக்கி போட்டுடுங்க. வேறு ஒரு புதுசாக இந்த மாதிரி மஞ்சள் வாங்கி வச்சுக்கோங்க. இல்லையா அது மாதிரி பச்சை மஞ்சள் கிடைச்சாலும் பரவாயில்ல. எடுத்து அதே மாதிரி பழையபடிக்கு வேண்டிட்டு ப்ரே பண்ணிவிட்டு விளக்கேற்றுறவங்க விளக்கேற்றிட்டு தான் இதெல்லாம் செய்யணும். வெள்ளிக்கிழமையில செஞ்சால் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி செஞ்சு வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டமும் அள்ளி அள்ளி வரும், அதிர்ஷ்டம் தேடி வரும், பணம் குவிய ஆரம்பிக்கும். இதெல்லாம் சின்ன சின்ன தாந்திரிக பரிகாரம் செஞ்சு பாருங்கள்.